வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். இப்போ தம்பி அம்மாவோட வந்திருக்காங்க, நம்மகிட்ட மாடு வாங்கியிருக்கிறாங்க. தம்பி வந்து என்னோட தீவிர ரசிகன். அதனால இன்னைக்கு நான் தம்பி பார்க்கலாம்னே எங்கேயும் வியாபாரத்துக்கு போகாமல் இருந்துட்டு அவங்க வரட்டுனே. தம்பி எப்படி சேனல் வேற ஒன்று வச்சிருக்காராமா, என்ன என்னன்னு கேட்கலாம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
எந்த ஊர்லேருந்து வர்றீங்க? சத்தமாக சொல்லுங்க.
சிறுமுகை.
சிறுமுகை.
ம்.
விஷயம் சொல்லணும்.
எதுக்கு பக்கத்தில் தம்பி?
ஊட்டி மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம். மேட்டுப்பாளையம் பக்கம்.
மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம் கிட்ட.
என்னோட வீடியோ தொடர்ந்து பார்ப்பீங்களா?
ம்.
டெய்லியும் பார்ப்பேங்க.
எப்படி இருக்குது?
டெய்லி பார்ப்பேங்க. டெய்லி பார்ப்பேங்க.
சரி, இப்போ நான் வழியில் வர்றப்ப பார்த்தீங்கன்னா நான் பைக் ஓட்டிட்டு வந்ததுவே டெம்பால் வந்தவங்க வழி மாதிரி போகிறது கண்டுபிடிச்சிட்டாரு என்னைய போறாருன்னு. அப்போ உன்னோட சேனல் என்ன சேனல் வச்சுருக்கிறேன்?
ஜூனியர் கொங்கு விவசாயி.
ஜூனியர்
கொங்கு விவசாயி.
கொங்கு விவசாயி.
ரைட்டு. நீங்கள் சொல்லுங்க, உங்கள் பேர் சொல்லுங்க.
பேர் துளசிமணிங்க. நாங்க சிறுமுகை.
சரி சரி
பேரன் மாடு வாங்கணும், இங்கேயே வாங்கணுங்கிறனால இங்க வந்தோங்க இப்ப நாங்க.
சரி சரி
எப்ப இருந்து தவணை இப்ப வந்துட்டோங்க இந்த தடவை.
சரி சரி. நீ மாடு தொடர்ந்து வாங்க, நானும் முடிஞ்சாலும்.
தொடர்ந்து வாங்கி அப்படியே மாடு வியாபாரம் பண்ணலான்னு ஒரு ஐடியால இருக்கிறோம். நீங்க அனுசரிச்சு கொடுத்தா நாங்க அப்படியே வியாபாரம் பண்றோங்க நாங்க.
சரி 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 சரிங்க. வேற என்ன தம்பி சொல்லு
அப்படியே சும்மா இருக்கிறதுக்கு அதை பண்ணிக்கலான்ட்டு தாங்க.
சொல்லு.
பேசு,
மாடே.
வீடியோ வச்சுக்கிட்டு பேசுறதுக்கு இப்படி பேசு, என்ன வேணும் பேசு.
பேசு, பேசு, நல்லா பேசு.
வேற என்ன இல்லைங்க.
என்ன சேனல் என்ன பத்தி போடுவ?
காட்டுக்குள்ள வேலை செய்யறது தான் போடுவேன்.
நான் ஒரு நாள் கூட எனக்கு அனுப்பவே இல்லை. அப்புறம் தம்பி எனக்கு பார்க்கணும்னா போட்டு நீங்க வந்துட்டாருங்க.
சரி.
அவரை பார்க்கறதுக்காக நானும் இருந்துக்கிட்டேன். சரி வந்து மாடை ஏற்றி விட்டு பாட்டு போலாம்னு.
நானும் தவணைங்க சொல்லு.
அப்புறம் என்ன சொல்லு?
அது கொஞ்சம் கூச்சமாயிடுச்சு, கூச்சமாயிடுச்சு.
என்ன கொஞ்சம் ஒரு நம்ம தான் உட்காந்துக்கிறா.
ஆமாம்.
சொல்லு, என்ன சொல்லு.
இல்ல பேசு தங்கா, பேசுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு பேச மாட்டேங்கிற, அப்புறம் அண்ணா திட்டுவான். பேசு.
என்ன சொல்ல வேணுமா சொல்லு.
ஒன்றும்.
நீங்க எத்தனை மாடு வச்சிருக்கிறீங்க?
நீங்க எத்தனை மாடு தம்பி வச்சிருக்கிறீங்க?
4 மாடு வச்சிருக்கோங்க.
4 மாடா?
4 மாடு, 3 கண்ணுக்குட்டி,
ம்.
ம் ம் 3 ஆடு 3 கண்டுபிடி வச்சிருக்கியா?
3 கண்ணுக்குட்டி, 3 ஆடு. ம்.
மாடு 4.
மாடு 4.
சரி, மாடு பேரெல்லாம் சொல்லு.
மாட்டு பேரெல்லாம் சொல்லிடு.
4 மாட்டு பேர் என்ன?
செவல மாட்டு பேர் கண்மணி, கருப்பு மாட்டு பேர் கருமி, சின்ன கருப்பு மாடு பேர் சின்ன கருமி.
ஆ ஆ அவன் மொத்தமாக இப்போ அங்கே இருக்கிற மாடு எனக்கு எந்த மாடு எந்த பேருன்னு தெரியும். மொத்தமாக கூப்பிட்டுக்க வேண்டியது நான்.
ஆமா.
சரி தம்பி, சரி தெளிவாக தான் இருக்குது.
அப்புறம் இன்னொன்னு மொட்டைச்சி சொல்லாம விட்டுட்டேன்.
மொட்டைச்சி செவலையும் வெள்ளையும் கலந்தது
ஆ
அது பேரு மொட்டைச்சி.
மொட்டைச்சி.
அப்புறம் கண்குட்டி பேரு,
கண்ணுக்குட்டி பேர் சொல்லு.
அது பேர்
நீ எத்தனை படிக்கிற உன் பேர் சொல்லு சாமி சத்தமா.
பேர் சொல்லு, ஸ்கூல்
நாலாவதுங்க.
உன் பேர் ஸ்கூலு அதில் சொல்லு சவுண்டா.
பேர் சொல்லு, எந்த ஸ்கூல் சொல்லு.
சஞ்சய்.
ஆ சஞ்சய் ஸ்கூலு.
சஞ்சய்
எங்கே இருக்குது ஸ்கூல் அது?
ஸ்கூல் வந்து நேஷ்னல் சொல்
மேட்டுப்பாளையம்.
மேட்டு.
மேட்டுப்பாளையம்.
ஓ ரைட். இப்போ நீங்கள் இருக்கிறது வந்து இன்னூறு.
சிறுமுகை.
சரி, தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்ப்பீல்ல?
ம்.
உன் வீடியோவை நான் பார்க்குறேன்.
ம்.